வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக. இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 28ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 13-12-2024. வாங்க இன்றைய பஞ்சாங்கத்தை முன்னாடி பார்க்கலாம். இன்று திருக்கார்த்திகை. ஆமாங்க, இன்னைக்கு திருவண்ணாமலையார் மலையில் தீபம் ஏற்றுவாங்க. ஊரில் உள்ள சிவாலயங்களும் மற்ற ஆலயங்கள்லையும் இன்னைக்கு சொக்கப்பானை என்பது மாதிரி இன்னைக்கு கொளுத்துவாங்க. இன்று நந்தி தேவருக்கு பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை 9:15 10:15 வரையும், பிறகு இன்று மாலை 4:45 5:45 வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று மதியம் 12:15 1:15 வரையும், பிறகு மாலை 6:30 7:30 வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று காலை 10:30 12 மணி வரையும் ராகு காலம். இன்றைய குளிகை நேரம் இன்று காலை 7:30 மணியிலிருந்து 9 மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை 6:21 சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று மாலை 6:35 வரை திரியோதசி திதி, அதன் பிறகு சதுர்த்தசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை 6:50 வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை 7:36 வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இன்று மாலை 6:35 வரை தைத்துல கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை 6:50 வரை அஸ்த நட்சத்திரமும், அதன் பிறகு சித்திரை நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் கொஞ்சம் கூட அச்சப்பட தேவையில்லைங்க, சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்ன வேலை செஞ்சீங்களோ செய்த பணிகளை அப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். அதில் எந்த தடங்களோ மாற்று கருத்தோ வராதுங்க, சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தினதோறும் நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை பாருங்கள். வாங்க இன்றைய நாளுக்கான ராசி பலன் மற்றும் நட்சத்திர பலனை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனதிலே ஒரு புதுவித தெம்பு. ஆமாங்க, அந்த தெம்புக்கு காரணம் பணம். பணம் சேரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்கள் மீது அடுத்தவர்கள் அன்பு செலுத்தக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இரண்டாம் இடத்திலே வாக்குஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய வாயார யாரை வாழ்த்தினாலும் அது பிரமிக்க வைக்கும். மன சந்தோஷப்படுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு தாய் அன்பு கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. அது மாதிரி வெளியூர் செல்லக்கூடிய யோகமும் இன்னைக்கு இருக்கும் சிலருக்கு. மேஷராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் கருநீல நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் சிக்கனம் தேவைப்படக்கூடிய நல்ல நாளுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் நடுநிலைமையாக இந்த நாள் ஓடும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேவை இன்னைக்கு பூர்த்தியாகும். அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் வரவை மீறிய செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் இடத்துல உங்களுடைய ராசியிலேயே சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் மட்டும் செலவுக்கும் வரவை விட இன்னைக்கு அதிகதாக செலவாகும். ஆமாங்க, அதனால் கொஞ்சம் செலவு வந்து நீங்களாக பார்த்து செய்கிறது தான். அதை நீங்கள் கம்மி பண்ணுறதோ கூட்டுறதோ குறைக்கிறதோ உங்கள் கையில் தான் இருக்குது. ஆனால் திடீர் செலவு ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டுங்க. அது மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் எச்சரிக்கை மிக அவசியம் தேவைங்க இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் அவங்களுக்கு தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் விவேகமாக செயல்படுவீங்க. அதனால் புத்தி கூர்மையோடு செயல்படுறதுனால கொஞ்சம் உங்களுக்கு நன்மை இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விவாதங்கள் யாரிடையும் செய்ய வேண்டாம். விவாதம் செஞ்சால் அது பிரச்சனையாகும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஏற்றம் தருவதற்கான மாற்றம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் நன்மைகள் அதிகம் நான் நடைபெற வேண்டிய அற்புதமான நாளுங்க. 12ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்தோஷம் கரை புரண்டு ஓடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைய நாளில் பண தட்டுப்பாடு என்பது ஏற்பட்டாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய நாளாக அந்த நாள் இருக்கும்.
காலையில் கொஞ்சம் தட்டுப்பாடு மாதிரி இருக்கும், ஆனால் மதியத்துக்கு பிறகு அந்த தடை நீங்கிடும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி இன்னைக்கு வரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் வியாபாரத்தில் நல்ல லாபம் பார்க்கலாம். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் அடுத்தவங்களை இன்றைக்கி புரிந்து ஒரு எடை போட்டு வைக்கிறதுக்கான தகுதி இன்றைக்கி உங்கள்கிட்ட கிடைக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 11ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால யாருக்கானும் ஒரு விதத்தில் நீங்கள் இன்றைக்கி உதவி செய்யக்கூடிய நல்ல நாளுங்க. இந்த நாளில் வந்து யார் உங்களை எது கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் கொடுத்துருவீங்க. இலக்கிய மனது கொண்ட கடகராசி அன்பர்கள் இன்றைய நாளில் யாருக்கோ ஒருத்தருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு உண்டு. அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆலோசனை எல்லோரும் சொல்லுவாங்க, ஆனால் நீங்கள் யோசிக்க வேண்டியது நீங்கள் தான். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான நாளுங்க இன்றைக்கி. உங்களுக்கு சாதகமான சூழல் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் முயற்சி வெற்றி அளிக்கும். 10ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால எந்த விதமான முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியில் மாபெரும் வெற்றி கிடைக்கும். வெற்றியால் லாபம் உண்டு, லாபத்தால் பணம் உண்டு. ஆமாங்க, இன்றைய நாள் உங்களுக்கு பண வருவாய்க்கான வாய்ப்புகள், சூழல் எல்லாமே அமையும். சிம்மராசி அன்பர்கள் அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சங்கடங்கள் நீங்கக்கூடிய நல்ல நாள். பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆசைகள், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான நாளுங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு தடை விலகக்கூடிய நல்ல நாளுங்க. கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் மற்றவர்கள் இங்கே உதவி செய்து மகிழக்கூடிய நல்ல நாளுங்க. 9ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால யாருக்காகவும் இன்னைக்கு உதவி செய்வீங்க. ஆமாங்க, இன்றைய நாள் யார் உங்களை பணம் என்று வந்தாலோ பொருள் என்று கேட்டாலோ உடனே கொடுக்கக்கூடிய அற்புதமான சிந்தனை உங்களுக்கு தோணும். சிந்தனை தோணுறதுனால இன்னைக்கு தேர்ந்தெடுத்து சிலருக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் 9ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 3, அதிர்ஷ்டமான நிறம் இளம் சிகப்பு நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சந்திப்புகள் நிகழக்கூடிய நல்ல நாளுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எண்ணங்கள் கை கூடக்கூடிய நல்ல நாளுங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான சூழல் இன்னைக்கு அமைவதனால வெற்றி வாய்ப்பு உங்கள் பக்கம் திரும்புங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 8ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார். சந்திராஷ்டமம் தான் இருந்தாலும் இன்றைய சந்திராஷ்டமம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நிம்மதி என்பது கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் அதிர்ஷ்டமான திசை வடக்கு கிழக்கு வடகிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 5, அதிர்ஷ்டமான நிறம் சில்வர் கலருங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கவலைகள்லாம் மறையக்கூடிய நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருத்தம் நீங்கும், மன வருத்தம் நீங்கக்கூடிய நாள். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுகூலமான செய்தி உடனே வருங்க இன்னைக்கு. விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 7ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால இன்றைய நாளை பொறுத்தவரையும் சுப நிகழ்ச்சிகளில் பங்கு பெறுவதற்கோ, சுப காரியங்களில் ஈடுபடுவதற்கோ, சுப நிகழ்ச்சி ஏற்பாடு செய்வதற்கோ இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக இருக்கும். உங்களை வச்சு தான் பெருமைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மற்றவர்களால் நீங்கள் புகழப்படக்கூடிய நாளாக இருக்கும். வியாபார தளத்துலையும் சரி, தொழிற்சாலையிலும் சரி, நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, உங்களை புகழ்ந்து பேசுவதற்காக ஒரு கூட்டம் இன்றைக்கி இருக்கும். ஆமாங்க, இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு சந்தோஷம், மன சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூழல் அமையும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாளுங்க. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நல்ல நெருக்கம் இருக்கும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புரிதல் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் 6ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு பெருமை வந்து சேருங்க. உங்களுடைய செயல் கருதி பெரியோர்கள் மற்றும் மேலதிகாரி, மேல் உள்ள பொறுப்பாளர்கள் உங்களை வந்து கௌரவிப்பாங்க, உங்களை பாராட்டுவாங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் ஏற்படுவதற்கான சூப்பரான நாளுங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு மனக்குழப்பம் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 9, அதிர்ஷ்டமான நிறம் வெண் மஞ்சள் நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய சிந்தனை தோன்றும், சிந்தனையால் லாபம் கிடைக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல நாளுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களும் இன்றைக்கி கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பிரச்சனையில் எழுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிந்தவரை யாரிடமும் வாய்க்கு பூட்டு போட்டு மாதிரி இன்றைய நாள் மட்டும் கொஞ்சம் யாகாவரான நாகாக்க கவாக்கால் சோகாப்பார் சொல்லியிருக்கப்பட்டுன்னு சொல்ல மாதிரி கொஞ்சம் பொறுமை, வாயை மூடி இருக்க வேண்டியது உங்கள் திறமை. அப்படி இல்லைன்னா பெரிய சிக்கலில் மாட்டுவீங்க. ஆமாங்க. அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் 7, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் புத்தி கூர்மையோடு செயல்படுங்க. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சல் ஏற்படும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு செலவுகள் ஏற்படுங்க.
கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இன்றைக்கி மனதிலே ஒரு பட்டதை உடனே சொல்லக்கூடிய நபர் நீங்கள். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் கோபமும் அதிகமாக வரும். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறதுனால கோபம் அதிகம் வந்ததுனால யார் என்னன்னு பார்க்க மாட்டீங்க, படக்குன்னு சொல்லிடுவீங்க. அதனால் இன்றைய நாள் கொஞ்சம் அடுத்தவர் மீது கோபம் கொள்வதை தவிர்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். கோபத்தை குறைத்தால் நன்மை வந்து சேரும் உங்களுக்கு. அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் 6, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாமர்த்தியமாக செயல்பட்டதுனால வெற்றி வந்து சேருது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மனக்குழப்பம் தீரப்போகுதுங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் திறமை, உங்களுடைய திறமை முழு திறமையும் வெளிப்படுத்துவீங்க. அதனால் உங்களுக்கு பெருமையாக இருக்கும். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான, இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மீனராசி அன்பர்களுக்கு தன லாபம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. 3ஆம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கிறதுனால பணம் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. நிலப்புலங்களிலிருந்து நல்ல வருமானம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டுங்க. அதிர்ஷ்டமான திசை என்ன தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் 4, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பொறுமை கொஞ்சம் தேவைங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அனுசரித்து போனீங்கன்னா ஆபத்து இல்லை. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய ஈடுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.